வணக்கம். யாமிருக்க பயமே. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இரும்பை அப்படின்ற ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது ரொம்ப பழமையான கோயில். இது அப்படியே கோயிலுக்குள்ளே போயிடலாம். கோயிலுக்கு முன்னாடி நம்ம வந்து விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம். விநாயகரை பார்த்தாச்சு. அப்படியே நம்ம குள்ள கோயிலுக்குள்ளே போயிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கொடிமரம், கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கொடிமரம் அப்படியே உள்ள போய் சாமியை தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் கடுவெளி சித்தர்னு சொல்லுவாங்க. இவர் இங்கே வந்து பாட்டு பாடி இந்த லிங்கம் வந்து இங்கே உதயமானதாக சொல்றாங்க. உள்ள சாமியை பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அவர் சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, விநாயகர் பார்த்தரலாம். விநாயகர் பார்த்துட்டு அப்படியே உள்ள போகிறேன். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு அவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா, காடுவெளி சித்த சித்தர் வந்து இங்கே வந்து பாட்டு பாடி சிவன் வந்து இந்த இடத்துல வெடிச்சு உதயமான மாதிரி ஒரு தகவல் இது. இந்த கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில் இது. இன்னும் ஒரு சித்தர் வந்து இது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப. இங்கே பாருங்க, பின்னாடி ஆறுமுகம் கொண்ட முருகர் வள்ளி தேவானையோடு இருக்காரு. ஆறு முகமும் தெரியுதும், நீங்களும் பார்த்துக்கோங்க. கண்ணாடியில் பின்னாடி பக்கம் தெரியுது. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஆஞ்சநேயருக்கு பின்னாடி சிவன் இருக்காரு, பார்த்துக்கோங்க. நந்தி ஐயா, சிவன். அப்படியே நம்ம போயிடலாம், முன்னாடி போயிடலாம். இது ரொம்ப பழைய பழமையான கோயிலுங்க. சிவன் ஆலயம், பாண்டிச்சேரி, தமிழ்நாடு ரெண்டு கலந்து இருக்கு. ஒரு சித்தர் வந்து பாடி பாடி சிவன் தோன்றிய வரலாறு இந்த கோயிலுக்கு இருக்கு. இந்த இந்த இடத்துக்கு வரவங்க இந்த கோயிலில் வந்து இந்த சிறப்பான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே பாருங்க, பைரவர், நவகிரகம், யாமிருக்க பயமே. கொடிமரத்துலேருந்து நம்ம முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.